Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். ஒரு விஷயத்த நீங்க என்னதான் சொல்லி கொடுத்தாலும் பழக்க தோஷம் விட்டு போகுதா பாத்தீங்களா இவனுக்கு?
டேய், என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா? மகுடியெல்லாம் மடக்கி வச்சுட்டு அமைதியா இருங்கடா, அக்காவை விடுங்கடா. சீ.
பெரிய கடையில தான் இது மாதிரி ஆஃபர்லாம் கொடுப்பாங்கன்னு பார்த்தாக்கா உன்ன மாதிரி சின்ன வியாபாரிலாம் கூட ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ கொடுக்கறத பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குதுடா.
வீட்லயே ஆயிரத்தி பிரச்சனை இருக்கு. உனக்கு பொண்ணு.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
ரொம்ப அருமையான லவ் ப்ரொபோசலு. ஆயுசுக்கும் உங்க காதலி இந்த சம்பவத்தை மறக்க மாட்டாங்க விடுங்க.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
Damn, it feels good to be a gangster.
மனுஷங்க தான் இது மாதிரி பாரபட்சமா நடந்துக்கிறாங்கன்னா ஒரு மங்கி கூட இது மாதிரி பாரபட்சமா நடந்துக்குனாக்கா நாங்கெல்லாம் என்னதாயா பண்றது?
வேணாம்டா, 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 வேணாம்டா.
அட இது நல்ல தந்திரமா இருக்குதாடா, உதவி பண்ண மாதிரியும் ஆச்சு.
இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் வாழ முடியும்.
அவனுடைய பொருளாதாரத்துக்கு எந்த குறைபாடும் இல்லாமலும் பாத்துக்கினானே.
ஒன்று ஏமாத்துறவன், இன்னொன்று ஏமாந்தே பழகி போனவன்.
உடம்புக்கு சைடு எஃபெக்டை உண்டு பண்ற தண்ணிய பயன்படுத்தாதீங்கன்னு சொன்னா எங்கேயாவது கேக்குறீங்களா சொல்லுங்க? நீங்க தனியா உங்க ரூம்ல இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா பின்ன அல்லு இருக்குமா சொல்லுங்க?
அன்னைக்கு பார்த்து எல்லா சாமான் சட்டு திடீர் திடீர்னு உடைதான் சாய்தான்.
அடே என்னடா இது, ஒரு குரங்கே உன்னை சமாதானப்படுத்துற அளவுக்கு ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்ட. உனக்கு மட்டும்தான் தண்டால் எடுக்க தெரியுமா, எனக்கும் எடுக்க தெரியும் பாருன்னு குட்டி மாய எடுத்த தண்டாலு செம கியூட்டு. கிஃப்ட் எவ்வளவு முக்கியம்னு தெரியாம எடுத்துன்னு வந்துட்டு கொடுக்காம போலான்னு பாக்குறான் அவன். விடுவனா நானு?
கத்தாத, நான் பயந்துருவேன். அம்மா.
அத ஏயா குறுக்க வர்ற? அத ஓரக்கட்டு. நல்ல பல்ல ஏயா புடுங்கன? சில்லற இல்லையா? அட பாவி.
அடே என்னடா இது, நீ மீனை பிடிக்கலான்னு போய் ஓ மீனை நெஜ மீனை பிடிச்சிட்டு
கொஞ்சம் சின்னதாக்குதுல, அதான் மீனை போடணும்னு நினைச்சுன்னு கடிச்சிட்டு இருக்குதுடா. இவன் குஞ்ச மீன் கடிச்சிச்சாயா?
ஏங்கடா காட்டுறா பாப்பா.
இதே சாக்குல ஆம்பளை கொஞ்சம் பாத்துலான்னு பாக்குறியா?
உனக்கு இருக்கிற திறமையை விட எனக்கு பல மடங்கு திறமை இருக்குதுன்னு காட்டுது அந்த நாய். இப்படி அழகான பொண்ணுங்க முன்னாடி நாம அசிங்கப்படுறதே பொழப்பா போச்சே குமாரு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமாரு.
அடே எங்கடா எங்க பக்கத்துல இருந்த என் ஓனரை காணான்னு சொல்லிட்டு உனக்கு வர்ற ஷாக்கு நியாயம்தான்டா. வீடியோ வைரல் ஆகிறதுக்கு போதுமான அளவு கண்டென்ட் கிடைச்சிடுச்சுன்னு எண்டுல நீ கொடுக்குற எக்ஸ்பிரஷனை பார்க்கும்போது நல்லா புரியுதுமா. சின்ன பிள்ளைங்களை ஏமாத்துற மாதிரி என்னையும் ஏமாத்தலான்னு பாக்குறியே, இப்ப நான் யாருன்னு உனக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
இது ரொம்ப நல்ல டெக்னாலஜி இருக்குதேப்பா. நம்மளுடைய லைவ் எக்ஸ்பீரியன்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாதிரியும் ஆச்சு.
பாயிண்ட புடிச்சிட்ட நீ மூலக்காரன்டா.
பசி கொடுமை உங்களை எதை வேணாலும் செய்ய வைக்கும்ன்றதுக்கு இந்த வீடியோ ஒரு ஆதாரம். எலி மீனை பிடிக்கிறத இப்பதாம்மா நான் முத முறையா பாக்குறேன். தலைவன் ரொம்ப நாளா பொண்ணு கிடைக்காம தேடிக்கிட்டு இருந்திருப்பாப்புலன்னு நினைக்கிறேன். அதான் பொண்ணு கிடைச்ச மகிழ்ச்சியில என்ன பண்றதுன்னு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
அந்த தபாலு எனக்கு வந்ததை நீ எப்படி வாங்குவன்னு புடிங்கின்னு ஓடுது அந்த நாயி.
பழைய பில்டிங்ல அப்படி ஓடாத ஓடாதன்னு உன்னை எத்தனை தடவை சொல்லி.
டேய் இங்க என்னடா நடக்குது நடு வீட்டுல? எனக்கும் இந்த சம்பவத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நீ நினைக்கிறது உன் முகபாவனையில ரொம்ப நல்லா புரியுதுடா.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
இருந்தாலும் சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம இப்படி ஏமாத்தி இருக்க கூடாது சார் நீங்க.
என்னடா இழிச்சவாய பாருங்க, கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா, எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கா இருந்தா.
போலீஸ் மடக்குன உடனே நிக்கிற மாதிரி நின்னு எப்படி தண்ணி காட்டினா பாத்தீங்களா தலைவன்?
காலி கப்பா கொடுத்துருக்கானே. April fool.
இவங்களுக்கு எல்லாருக்கும் காவாவில இருந்து மாட்டை காப்பாத்தி மேல ஏத்தனதை விட உங்களை காப்பாத்தி மேல ஏத்துறது தான் பெரிய வேலையா போச்சாட்டங்குது போ. இந்த மாடு கத்துறத பார்க்கும்போது இது நம்மாலு பாக்யராஜ் காமெடி தாங்க ஞாபகத்துக்கு வருது.
மானு கத்துனா தனக்கு பசி, மா அந்த கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா கண்ணுக்குட்டிக்கு பசி.
எக்ஸாக்ட்.
ஆனா இந்த கத்தல் எப்படி இருக்கு?
அறிவு கட்டவன, 3 நாளா அக்கம் பக்கத்துல யாரையும் தூங்க விடாம பசுமாடு இப்படி கத்திக்கிட்டே இருக்க. நீ மட்டும் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டா சரியா போச்சா? அப்பப்ப பசுமாட்டை காலையில சேர்க்கணும்னு உனக்கு தெரியாது?
அடே, பிக்னிக்கு போனாக்கா ஜாலியா என்ஜாய் பண்ணலான்னு கூட்டின்னு வந்துட்டு புளிய வச்சு என் ஜோலியே முடிச்சிடலான்னு பாத்தீங்களே, இது நியாயமாடா?
இப்ப ஒரு குறுப்பு போனாங்கல்ல, அவங்க போயிட்டாங்களான்னு பாரு.
நான் தான் அந்த குரூப்புக்கு தலைவன்.
ஏடா சொல்லவே இல்ல?
சொல்லிதான் அடிவேன்.
போகும்போது நல்லா போது, வரும்போது தள்ளிட்டு போறது பொழப்பா போச்சு.
போலீஸுக்கு தண்ணி காட்டுறதுக்கே தண்ணியில கொண்டு வந்து இப்படி ஒரு அட்டம்ப்ட பண்ணிருப்பானுங்களா பசங்க எல்லாம்.
பகலானா நடிக்கிறீங்க பொறுக்கி பயல்களா.
அட, இது நல்ல ஐடியாவா இருக்குது. சாக்ஸ் இல்லாத குறைய ஈஸியா தீர்த்தாப்ல. ஆனா ஒவ்வொரு நாளும் பெயிண்ட் வாங்குற செலவு எங்கேயோ போய் நிக்க மாட்டேங்குது பட்ஜெட்டு. ஒருவேளை இவரு எந்த தப்புமே செய்யலையா, அவரு அக்யூஸ்ட்ன்றதே மறந்துட்டு இருக்காப்லையாட்டங்குது.
நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க.
இது நாய்ங்கிறத கடைசியா பார்க்கலன்னா நம்மளால நம்பவே முடியாதாட்டங்குது.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இந்த போலீஸ்காரரு பயங்கர லவ்ஸ் மூட்ல இருக்காப்லையாட்டங்குது. அதான் ஆர்டின ஆயிரக்கணக்கில் அடிச்சு தள்ளுறாப்லையே கமெண்ட்ல. என்னடா மணப்பெண் ஒருவேளை முன்னாள் காதலியா எப்படி எல்லாரும் முன்னாடியும் பழி வாங்கலாம்னு ரூம் போட்டு யோசிச்சிருப்பான் நாட்டங்குது ஆளு.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஏன்பா சந்தேகத்தை தீக்கிறதுக்கு மோந்து பார்த்தீங்க ஓகே, அதுக்குன்னு இப்படி நக்கிலாமா ஏன் பாப்பீங்க?
அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை பிதிக்கல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க பார்த்து சிரிச்சு ரசிச்சிருந்தீங்கன்னாக்கா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு இணையத்துல இருந்து ரொம்பவும் தேடி தேடி தான் எடுக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.